ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் மருதமலை கோவிலுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் மருதமலை கோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிருந்தோம். போன ஞாயிற்றுக்கிழமை தான் போயிருந்தோம். ரொம்பவே அருமையான கோவில் ஃப்ரெண்ட்ஸ், வரலாற்று கோவில் இது. நம்ம முருகருடைய 7வது படை வீடு ஆன கோவில் வந்து இந்த கோவில் தான். இந்த கோவிலில் வந்து நம்ம முருகப்பெருமான் தண்டாயுதபாணி மருதாச்சலமூர்த்தி மருதன் அப்படின்ற பேரால் அழைக்கப்படுறாரு. அப்புறம் அவருக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, சுப்பிரமணிய சுவாமின்ற பேரும் இருக்குது. இந்த கோவிலில் ரொம்பவே அற்புதமான சிற்பங்கள் இருக்குது. நான் அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலை, because rules and regulation படி நம்ம இந்த முருகருடைய வரலாற்று கோவிலில் இருக்க எந்த சிலையுமே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அதனால தான் நான் எடுக்கலை. ஆனால் கோபுரத்தை எடுக்கலான்றது ரூல்ஸ் இருக்குது. கோவில் ரூல்ஸ் படி கோபுரத்தை எடுக்கலாம். அப்புறம் நம்ம நடந்து போகிற பாதைகளை எடுக்கலாம். சுற்றி மலை தானே மருதமலை, ஸோ மலையை எடுக்கலாம். அப்புறம் காடு, அங்கே இருக்கிற ஃபாரஸ்ட்டெல்லாம் எடுக்கலாம் நம்ம வீடியோ. ஆனால் கண்டிப்பாக முருகரை எடுக்கக்கூடாது. அங்கே இருக்க முருகர், அவரை சுற்றி உள்ள எந்த சிலையுமே நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அதுதான் ரூல்ஸ். ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கோவில் வந்து எப்போ கட்டினாங்கன்ற வரலாற்று உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கோவில் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலை வந்து கொங்கு மன்னர்கள் தான் வந்து கட்டினாங்க. அவங்க தான் பராமரித்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்தது இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இந்த கோவிலை பராமரிக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் இருக்கிற போலீஸ், அப்புறமா வந்து ஐயரு, அப்புறமா வந்து அங்கே இருக்க ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப குட் ஹார்ட் பீப்புள்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பஸ்ஸில் போக மாட்டாங்க கோவிலுக்கு. அதாவது கோவில்கிட்ட ரீச் இது வந்து எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் இருக்க சோமையபாளையம் என்ற ஒரு ஊராட்சியில் தான் இந்த மலைப்பகுதி இருக்குது. இந்த மருதமலை இருக்குது. இந்த மருதமலையில் கிட்ட தான் வந்து இந்த மருதமலை ஒட்டி தான் வந்து இந்த மருதமலை கோவில் இருக்குது. நம்மளோட முருகர் கோவில் 7ஆம் படை வீடான இந்த கோவில் இருக்குது. எல்லாருமே வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அதாவது நம்ம அங்கே போன உடனே நமக்கு வந்து பஸ் இருக்குது. அதாவது நம்ம இப்போ கோவில் போகிறோன்னா கோவிலோட வாசல் பக்கத்துலேயே வந்து கோவிலுக்கான பஸ் ஸ்டாப்பே இருக்குது பெருசாக. அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் வெறும் 10 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 10 ருபீஸ் எடுத்துட்டால் அவங்க கொண்டு போய் மலை மேலே நம்மளை அழகாக முருகரோட சன்னதி பக்கத்தில் விட்டுடுவாங்க. ஆனால் நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருப்பாங்கள்ல, நான் 837 படி ஏறி தான் போய் முருகரை தரிசிப்பன்ற பக்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
அப்படி போகிறவங்கலாம் நடந்து போகும்போது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 100 படி ஏறுறதே நம்மளால முடியாது. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் முருகருக்காக வழி பார்க்காம எவ்வளோ பக்தர்கள் நடந்து போய் முருகரை தரிசிக்கிறாங்க. முடியாதவங்க கண்டிப்பாக பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸோட ப்ரைஸ் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பஸ்ஸோட ஃபீஸ் எவ்வளோனா ஒருத்தவங்களுக்கு 10 ருபீஸ். நீங்கள் வந்து பஸ்லேயுமே போகலாம். இது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் உள்ள சோமையபாளையம்ன்ற ஊராட்சியில் இருக்க ஊராட்சி, சோமையபாளையம் ஊராட்சி, அந்த ஊரில் தான் வந்து இந்த மருதமலை கோவில் இருக்குது. நான் இந்த கோவிலோட தல வரலாற்றை ஃபுல்லாக உங்கள் கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டில் கட்டின கோவில் நான் சொன்னேன் இல்லையா? அப்புறம் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த கோவிலில் இருக்க போலீஸ், அப்புறமா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ஐயர் எல்லாருமே வந்து ரொம்பவே குட் டாட் பீப்புள் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கோவில் வந்து கடவுளை நம்ம போய் வணங்குற போது நமக்குள்ளே இருக்க சுற்றி இருக்க அட்மாஸ்பியர் நல்லா இருக்கணும். நம்ம அப்போ தான் நமக்கு வந்து கோவிலில் வந்து எல்லா கோவில்லுமே ஐயர் வந்து நல்லா வர பக்தர்களை நல்லா கவனிப்பாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் நல்லா கோவிலில் எல்லாருமே இருப்பாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. நீங்கள் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நிறையா ஐயர் எப்படிலாம் இருப்பாங்க. ஒரு குங்குமம் விபூதி எடுத்து கொடுக்குறதுக்கு கூட வந்து சினுங்கிறவங்கலாம் நிறைய பேர் பார்த்துருப்போம் நம்ம. ஆனால் இந்த கோவிலை வந்து நம்ம அப்படி சொல்லிடவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அருமையாக வர பக்தர்களை ரொம்பவே நல்லா கையாளுறாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அது. எவ்வளோ கஷ்டப்பட்டு 837 படிகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவிலில். 838 படிகளை வந்து படிகளை வந்து தாண்டி தான் வந்து பக்தர்கள் வந்து முருகரை வந்து கும்பிடுறாங்க. முருகர் மேலே இருக்க அளவு கடந்த அன்புனால அவங்க வந்து ஒரு வேண்டுதலாக அந்த நடையை பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து 10 ரூபா கொடுத்துட்டு பஸ் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உடனுக்கு உடனே நம்மங்க வெயிட்லாம் பண்ண தேவையில்ல. டக்கு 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 டக்குன்னு பஸ் வந்துட்டே இருக்கும். அவ்வளோ பஸ் வசதி இருக்குது. மலை மேலே கோவிலுக்கு போகிறதுக்கு கீழேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. கோவிலுக்கு போகிறதுக்காகவே பஸ் ஸ்டாப்பே இருக்குது. ஒரு பெரிய பஸ் ஸ்டாப்பே இருக்குது. அங்கேருந்து நம்ம வந்து கோவிலுக்கு பஸ்ஸில் அழகாக மலை மேலே ஏறி போய் அழகாக விட்டுடும். டக்குன்னு பஸ் போயிடும். ஆனால் வந்து கடவுளை வந்து நான் நடந்து போய் பார்க்கணுன்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அதை மாதிரி இருக்க பக்தர்கள் வந்து நடக்கும் போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுமே வந்து அழகாக டென்ட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்க உட்காரத்துக்கு. அதாவது வெயிலில் காலையில் மதியம்லாம் போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே சூடாக இருக்கும் இல்லையா? அப்போ வெயில் அடிச்சிட்டு இருக்கும் போதெல்லாம் நடக்க முடியாதுல்ல. அதனால வந்து ஒரு சில இடத்துலலாம் அவங்க அழகாக டென்ட் மாதிரி போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அங்கே நம்ம ஓய்வு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் ஓய்வு உட்காந்துட்டு நடக்கலாம், இல்லை அப்படியேவும் நடந்து போகலாம். ஆனால் கண்டிப்பாக 837 படிக்கட் வந்து ஏறுறது வந்து எல்லா மனிதர்களுக்குமே டிஃபிகல்ட்டு தான். அதை நம்ம சும்மா இல்லை வலிக்கலன்னுலாம் சொல்லிட முடியாது, வலிக்கும் தான். ஆனால் முருகருக்காக நடந்து போகிறது ஒரு வேண்டுதலாக நிறைய பக்தர்கள் நினைக்கிறாங்க. நானுமே வந்து முருகருக்காக நடந்து தான் போனேன். நானும் என் ஹஸ்பண்டுமே நானும் நடந்து தான் போனோம். நாங்கள் மட்டுமேனா கூட எங்களுக்கு அவ்வளோ டிஃபிகல்ட் தெரிஞ்சிருக்காது. எங்கள் கூட எங்கள் குழந்தை இருந்தனால அவனால் நடக்க முடியல. அவன் குழந்தை இல்லை, அவனுக்கு வந்து 6 வயசு தானே தொடங்கியிருக்கு. அவனை கூப்பிட்டு போகும்போது எங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் முருகருக்காக நடந்து தான் போகணும். ஃபஸ்ட் டைம் மருதமலை கோவிலுக்கு போயிருக்கோம், எப்படி பஸ்ஸில் போகிறது, நம்ம நடந்தே போகலாம், அவனை நம்ம தூக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எல்லா இடத்துலையும் உட்காந்து அழகாக இயற்கை சுற்றி வந்து இயற்கை வந்து அப்சல்யூட்லி பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முருகர் கோவிலில் இருந்து அந்த ஃபுல்லாக ஃபாரஸ்ட், அதாவது செடி கொடி எல்லாம் பார்க்குறது வந்து ஃபுல்லாக காடு தானே. மருத மலை வந்து ஃபுல்லாக காடு தானே. ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த நேச்சரை ரசிக்கிறது. சுற்றி வந்து நம்ம நம்ம போகிற பாதையிலலாம் வந்து நிறைய பேர் வந்து மாங்காய், அதுக்கப்புறமா வந்து தர்பூசணி ஜூஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. வேணும்னா வாங்கி குடிச்சு சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு நம்ம கடவுளை பார்க்க போகலாம், நம்மளோட முருகரை பார்க்க போகலாம். அப்புறமா வந்து ஏறுற வழியில் வந்து நிறைய பேரால் வந்து காசு கொடுத்து மாங்காய் அதெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாதுல்ல. நடக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்ல. நடக்கும்போது ரொம்ப சோர்வடைஞ்சிருவாங்கல்ல. அப்படி சோர்வடைஞ்சு வர பக்தர்களுக்காக கோவிலில் இருக்கவங்களே வந்து ஜூஸ் போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய பெரிய பெரிய ட்ரம்மில் வந்து லெமன் ஜூஸ் போட்டு வச்சு எல்லாரையும் வந்து குடிக்கிறீங்களா வாங்க வாங்கன்னு வந்து அவங்களே கொடுத்தாங்க. கோவிலில் இருக்க, அதாவது கோவிலில் இருப்பாங்கள்ல அது ஐயரு, அதுக்கப்புறமா வந்து ஹெல்ப்பர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல கோவிலில் சுற்றி வேலை செய்கிறவங்களாம், அவங்களாம் ரொம்பவே வந்து வர பக்தர்களை வந்து ரொம்பவே நல்லா கவனிச்சாங்க. சூப்பர் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முருகரை மாதிரி இருந்தாங்க ஐயர்லாம். அவ்வளோ நல்ல கேரக்டராக இருந்தாங்க எல்லாருமே வந்து. அப்புறம் இப்போ தானே ரீசெண்டாக வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த தீர்த்தத்தெல்லாம் வந்து அழகாக வர்றவங்களுக்கு வந்து தெளித்தாங்க. அது எனக்கு ரொம்பவே புடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்பவே நான் பாக்கியமாக நினச்சேன். நம்மளால் கும்பாபிஷேகம் போக முடியலனாலே அந்த தீர்த்தம் நம்ம மேலே பட்டது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அங்கே வந்தவங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளால் வந்து கும்பாபிஷேகம் அட்டன் பண்ண முடியலனாலுமே, நம்ம கும்பாபிஷேகம் தீர்த்தம் நம்ம தலை மேல பட்டது எவ்வளோ கோடி புண்ணியம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ எனக்கு அது ரொம்பவே பிடிச்சி சந்தோஷமாக இருந்தது, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போனப்போ நல்ல அவங்களே வந்து பிரசாதம் கொடுக்கறது, அப்புறம் வந்து அன்னதானம் பண்ணது, அதெல்லாம் ரொம்பவே கோவிலில் வந்து சாப்பாடுக்கு நம்மளை கவனிக்கிறதுக்கு, நம்மளோட ஐயர் வந்து நம்ம கூட ட்ரீட் பண்ணுற விதம், அழகாக சாமியை பார்க்க விடுறது, கொஞ்ச நேரம் நிற்க வச்சு, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சில கோவிலெல்லாம் நம்மளை வந்து மூலவர்கிட்ட போகும்போது டக்கு டக்குன்னு போதும் போதும் கிளம்புங்க கிளம்புங்க, கூட்டம் இருக்குன்னு கிளம்புங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் அப்படி இல்லை. வர பக்தர்களை அழகாக நிற்க வச்சு சாமியை கும்பிட வச்சதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சுற்றி நம்மளுக்கு வந்து சாமிக்கு ப்ரொடெக்ஷன் போட்டிருப்பாங்கல்ல, போலீஸ் ப்ரொடெக்ஷன். போலீஸ் கூடமே இப்போ ரொம்பவே செம்ம. எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது, ஒரு சிலவங்க தான் அப்படி இருப்பாங்க. எல்லாருமே இந்த கோவிலில் வந்து நல்லா ட்ரீட் பண்ணாங்க பக்தர்களை. ஸோ வந்து இந்த கோவில் வந்து கோவிலை கட்டின பழமை வாய்ந்த இந்த வரலாற்று கோவில் மட்டுமே சிறப்புன்னு சொல்லிட முடியாது. அங்கே இருக்கிற மனுஷால்களும் சிறப்பு. நம்மளோட முருகர் மாதிரியே அந்த கோவிலும் அழகு, அவரும் அழகு, அவரை சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரொம்ப நல்ல மனசு படைச்சவங்களா இருந்தாங்க. அவங்களே பாருங்களேன், அன்னதானம் மட்டும் போட்டுட்டு போகாம ஜூஸ் கூட வர பக்தர்களுக்கு கால்நடையாக நடந்து நம்ம முருகரை சேவிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்மளை தேடி வந்து இந்தாங்க ஜூஸ் குடிங்கன்னு சொல்லி ட்ரம் ட்ரம்மாக நிறைய ஜூஸ், லெமன் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது. எவ்வளோ வேணால் குடிச்சுக்கோங்கன்னு சொல்லி தண்ணிலாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து உட்கார்ந்து அன்னதானம் சாப்பிடாம டூரிஸ்ட் மாதிரி சாமியை பார்த்துட்டு அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்துலாம் வருவாங்க. அவங்களாம் வந்து வந்து உட்காந்து ஒரு சிலவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கப்லேயே கொண்டு போயிட்டு இந்தாங்க ஃபுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட் சொல்லுவேன். ஒரு ஒண்டர்ஃபுல் டூரிஸ்ட் பிளேஸ், ஒரு ஒண்டர்ஃபுல் டெம்பிள். நம்மளோட முருகர் டெம்பிள்னா அது இதுதான் நான் சொல்லுவேன். இதே மாதிரி நிறைய முருகர் டெம்பிள் இருக்குது. நான் போன முருகர் டெம்பிளில் இது வந்து ரொம்ப பெஸ்ட்டு முருகர் டெம்பிள் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் லைஃப் டைமில் இந்த முருகர் டெம்பிளை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அழகான வண்டர்ஃபுல்லான கோவில் ஃப்ரெண்ட். அங்கே சுற்றி இருக்கிற மனுஷாளுங்களும் ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பாக இருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நம்மளோட முருகர் கூட என்னென்ன சாமிலாம் நான் பார்த்தேன்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். 18 படி தாண்டி போனதுக்கப்புறம் தன் தோன்றி விநாயகர்னு ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகர் வந்து ரொம்பவே அற்புதமான வடிவத்தில் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அது எவ்வளோ அழகாக அதை நம்மளோட நம்மளோட மன்னர்கள், நம்மளோட கொங்கு மன்னர்கள் எப்படி அதை வந்து வடிவமைச்சிருக்காங்கன்றத நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அந்த 18 படி தாண்டி நம்ம அந்த விநாயகரை போய் வணங்குறதுக்கும் நம்மளோட ஐயப்பர் சாமி இருக்கார்ல, அவரை வணங்குறதும் ஈக்குவல்னு சொல்லி நம்மளோட வரலாற்று கூற்று சொல்கிறாங்க. நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளோட வரலாற்றுல நம்மளோட வரலாறு அதுதான் சொல்லுது. நம்ம 18 படி தாண்டி போய் விநாயகரை, அந்த விநாயகரை தன் தோன்றி விநாயகரை வந்து தரிசிக்கும் போது, மருதமலையில் இருக்கிற தன் தோன்றி விநாயகரை 18 படி தாண்டி தரிசிக்கிற அதே தரிசனம் நம்ம ஐயப்பர் கோவிலில் போய் நம்ம ஐயப்பர் சாமியை தரிசிக்கிறதுக்கு சமம் சொல்லி வரலாற்று சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போய் நம்ம தன் தோன்றி விநாயகரை பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட மூலவர் சாமி இருக்காங்க இல்லையா, மருதமலை முருகன் இருக்கார்ல, அவரை சுற்றி என்னென்ன சாமிலாம் இருப்பாங்கன்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ சாமியை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால தான் நான் எடுக்கலை. நான் வந்து என்னென்ன சாமி பார்த்தேன்றதை உங்கள் கூட ஓரலாக ஷேர் பண்ணிக்கிறேன். வள்ளி தெய்வானை சாமி இருப்பாங்க. சுயம்பு வடிவத்தில் வள்ளி தெய்வானை முருகர் வந்து காட்சியளிப்பாங்க. நம்ம உள்ளே போகிறப்போ மூலவரை சுற்றி இருக்கிற சாமியெல்லாம் நான் சொல்கிறேன். சுயம்பு வடிவத்தில் இருப்பாங்க. அந்த சுயம்பு வடிவத்தில் இருக்கிற வள்ளி தெய்வானை முருகரில் வந்து நம்மளோட வள்ளி சாமி மட்டும் ஹைட்டாக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து 5 முகம் கொண்ட பஞ்ச வடிவமான விநாயகர் இருப்பார். அந்த விநாயகரை வந்து தரிசிக்கிறது அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பஞ்சமுக விநாயகரை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது வந்து பட்டீஸ்வரர், நம்மளோட ஈஸ்வர பெருமான் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து மரகதாம்பிகைன்னு நம்ம பார்வதி சாமி இருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வரதராஜ பெருமாள், நம்ம பெருமாள் சாமி இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நவகிரகங்கள் சாமி இருப்பாங்க. அப்புறமா இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நடுவில் வந்து நம்மளோட கருவறையில் நம்மளோட சுப்பிரமணிய சுவாமி, நம்ம முருகர் சாமி இருப்பார். அவரை தரிசனம் பண்ணி நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வரலாற்றில் நம்மளோட இந்த கோவிலுக்கான வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. பாம்பாட்டி சித்தர்னு ஒரு பாம்பாட்டி சித்தர் இருப்பார். அவர் எப்பவுமே வந்து முருகரை தரிசனம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு இருக்குது. அவருக்கு வந்து முருகர் காட்சி அளிப்பாருன்னு சொல்லி வரலாறு இருக்குது. புராண நம்மளோட புராண கதையில் இது இருக்குது. அவரோட கோவில் பாம்பாட்டி சித்தர் கோவில் போகிறதுக்கு ஒரு தனி வழி இருக்கும். மலைப்பகுதியில் நம்மளோட கோவில், நம்ம முருகர் கோவிலேருந்து அடிவாரத்தில் நீங்கள் போனீங்கன்னா, மலைக்குள்ளே போனீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் கோவில்னு இருக்கும். நீங்கள் அந்த கோவிலுமே தரிசிக்கலாம். அங்கே பாம்பாட்டி சித்தர் இருப்பார், கோவில் அவரோட ஸ்தலம் இருக்கும். நீங்கள் போய் அவரையுமே தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அவர் வந்து முருகரோட தீவிர பக்தர். முருகருமே அவருக்கு இன்றைய வரைக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வரலாறு நமக்கு சொல்கிறாங்க. நம்மளோட முன்னோர்களும் அதை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் போய் இதை விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே நம்மளோட மருதமலை மவுண்டெயின் அங்கேருந்து நம்ம வந்து அழகாக வந்து இயற்கையை சூப்பராக வந்து பார்க்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல் வியூவாக இருக்கும். நீங்களுமே வந்து உங்கள் ஃப்ரீ டைமில் நம்மளோட வரலாற்று கோவிலான மருதமலை கோவிலை வந்து தரிசனம் பண்ணுங்க. முருகரை வந்து தரிசனம் அவரை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களோட கவலையெல்லாம் அவர்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாள்லேயே உங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரெடியூஸ் ஆகும். அதுதான் இந்த கோவிலோட சிறப்பே. நான் ஃபுல்லாக வந்து இந்த கோவிலில் பார்த்த சாமியோட நேம்ஸ், ஆனால் என்னால் சாமியை தான் உங்களுக்கு காமிக்க முடியல. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நம்மளோட முருகர் கோவிலில் இருக்கிற இந்த ஏழாம் படை வீட்டில் முருகரோட ஏழாம் படை வீட்டில் இருக்க நம்மளோட முருகரோட எந்த சிற்பத்தையுமே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு கோவிலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஸோ அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கோபுரம், அப்புறமா சுற்றி இருக்கிற பிளேசஸ், அப்புறம் பஸ் ஸ்டாப் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் நான் என்னென்னலாம் வீடியோ எடுத்திருக்கேன்னு ஓரலாக சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட. நம்ம உள்ள மருதமலை கிட்ட ரீச் ஆனத உடனே ரீச் ஆன உடனே என்னென்னலாம் இருக்குன்றதை நான் வீடியோ எடுத்திருக்கேன் ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு வந்து பஸ் ஸ்டாப் இருக்கும். பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நம்மளோட கோவிலுக்கு உள்ளே போகிற ஃபஸ்ட் ஸ்டெப் இருக்கும். அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஃபுல்லாக நடந்து போகிற பாதையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக நான் லென்த்தியாக நான் ஃபுல்லாக எடுத்தேன். பட் கட் பண்ணி கட் பண்ணி ரொம்ப லாங் வீடியோ போகும்னு சொல்லி ஓரளவுக்கு ஷார்ட் பண்ணி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை நான் வந்து ஜாயின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கோபுரத்தை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து உள்ள சாமிக்கிட்ட போன உடனே அங்கேருந்து மலை கோபுரம், அதாவது நம்மளோட 837 படி தாண்டி நம்ம வந்து கோவிலோட உள்ளே போய் நம்ம மூலவர்கிட்ட இருக்கிற பிளேஸ்லேருந்து அந்த மவுண்டைன் வியூலாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நம்மளோட முருகரோட கோபுரம், அப்புறமா வந்து அங்கே இருக்கிற ஒரு சில பிளேசஸ் என்னால் வந்து கவர் பண்ண பிளேசஸ் ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஷார்ட்டாக ஓரளவுக்கு ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஷேக் ஆகியிருந்தா எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஃப்ரெண்ட்ஸ். 837 படி ஏறி போவேன்னா அந்த டயர்ட்னஸோட எடுத்தேன். நான் என் குழந்தை வேறு, அவனுமே வந்து எங்களாலுமே ரொம்பவும் அவனால் தூக்க முடியல. கொஞ்சம் தூரம் அவனுமே நடந்தான். அவன் வந்து வந்து ஷேக் பண்ணிகிட்டே இருந்தனால ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தான் எடுக்க முடிஞ்சிச்சு. கையும் ஷேக் ஆச்சு, காலுமே ஷேக் ஆச்சு. அப்படி வந்து வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் ஷேக் ஆகி உங்களுக்கு பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.